வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மார்கழி மாதம் ரெண்டாம் நாள் ரொம்ப ஒரு அற்புதமான பாசுரம். அதாவது பாவை நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள்னு இந்த ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க. அப்படி நம்ம விதிமுறைகள்லாம் கடைப்பிடிச்சோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்ன்றதையும் அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாவை நோன்புல நாம் என்னெல்லாம் கடைபிடிக்கணும், என்னெல்லாம் தவிர்க்கணும். அதாவது பாற்கடலில் படுத்திருக்கக்கூடிய பரந்தாமனுடைய திருவடியை போற்றி நம்ம பாடுவோம். அப்போ இந்த நோன்பு காலத்தில் நாம் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய பால், நெய் இதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துட்டு ஒரு சாதாரண உணவு தான் நம்ம சாப்பிடணும். அதுக்கப்புறம் நாம் விரும்பி வச்சுக்கக்கூடிய பூ வச்சுக்கூடாது, கண்ணுக்கு மையிட்டு நம்மளை அலங்காரம் பண்ணிக்க கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு நாம் வந்து நல்ல வார்த்தைகளை பேசணும், புறம் பேசக்கூடாது, யாரையும் வந்து ஏளனமாக பேசக்கூடாது, அவங்கள வந்து திட்டி பேசக்கூடாது, பெரியவங்களை மதிக்கணும். ஏழைகளுக்கு நம்ம வந்து முடிஞ்சதை நம்மளால் முடிஞ்ச பொருட்களை கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணணும். இந்த மாதிரியான கைங்கரியெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு வரணும். ஒரு நோன்பு இருக்கிறோம்னா நம்ம இதெல்லாம் தவிர்த்துட்டு இதை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா அந்த பரந்தாமன் ஆகிய கண்ணன் வந்து நமக்கு வந்து அருள் புரிவார் அப்படின்றத இந்த பாசுரத்தில் அழகாக ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ரெண்டாவது பாசுரத்தில் ஆண்டாள் ஏன் இதெல்லாம் நம்ம விடணும், கண்ணுக்கு மை வச்சுக்க கூடாது, கூந்தல்ல பூ வச்சுக்கூடாது, நம்ம வந்து நல்ல உணவை வந்து தவிர்க்கணும். அதாவது நெய் பால் சேர்த்த உணவெல்லாம் தவிர்க்கணும். நம்ம வந்து நல்ல அலங்காரமான ஆடை, உயர்ந்த ஆடைகளை நம்ம உடுத்தக்கூடாது. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து இந்த பூஜை நேரத்தில், நோன்பு நேரத்தில் நமக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டா தேவையில்லாத எண்ணங்கள் நம் மனசில் உருவாக்கி தேவையில்லாத ஆசைகள்லாம் நமக்கு வரும். அப்போ நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு தான் நம்ம வந்து இந்த நோன்பு இருக்கிறோம். இறைவன் மேலே முழு கவனமாக இருக்கணுன்றதுக்காக இப்படி நம்ம அலங்காரம்லாம் நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நம்மளால் நோன்பு இருக்க முடியாது. குடும்ப வாழ்க்கையை அந்த ஆசைன்ற எண்ணத்தில் நம்ம விழுந்து நம்ம அந்த நோன்பு வந்து கெட்டு போகும். அதனால் நம்முடைய வழக்கமாக செய்யக்கூடிய அந்த அலங்காரங்களை தவிர்த்து நாம் நோன்பு இருக்கும் பொழுது, விரதம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பாற்கடலில் படுத்து கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் நமக்கு வந்து பறை தருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த இரண்டாவது பாடல் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. வாங்க எல்லாரும் இந்த இரண்டாம் நாள் பாசுரத்தை கேட்போம்.
வணக்கம். ஸ்ரீமதியை விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை இரண்டாம் நாள் பாசுரம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீங்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். நன்றி, வணக்கம்.
இந்த பாசுரம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, கடவுள் மீது நாம் வைக்கக்கூடிய அன்பு ஒரு தூய்மையான அன்பாக இருக்கணும், அது எளிமையான அன்பாக இருக்கணும். அடுத்தவங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நம்ம கொடுத்து அந்த இறைவனுடைய அன்பை நம்ம பெறணும்னு சொல்லி இந்த பாசுரம் சொல்லுது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் பாசுரத்தில் கண்ணன் அடியார்களுக்கு என்னென்ன செய்தான் அப்படின்னு சொல்லி முதல் பாசுரத்தில் சொல்கிறாங்க. இந்த இரண்டாவது பாசுரத்தில் அடியவர்கள் செய்யக்கூடியது செய்யக்கூடாதது இதை அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த பாசுரம் ஒரு முத்தாய்ப்பான ஒரு செய்தியை சொல்லுது. இதில் என்னன்னா, மூன்று வகையான நோன்பு கிரிசைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரம் சொல்லுது. ஒன்று வாக்கு, இரண்டு செயல், மூன்று மனம். அதாவது முதல் வாக்கு. அந்த வாயால் நம்ம என்ன பாடுறோம், நம்ம என்ன சொல்லணும்? பரமனடி பாடி, பரமனுடைய திருவடியை பாடிக்கொண்டே இருக்கணும் நாம சொல்றது ஒரு வகையான பக்தி, ஒரு வகையான நோன்பு. இரண்டாவது செயல், காலையில எழுந்து குளிக்கணும். இதை அழகா சொல்லியிருக்காங்க. காலையில எழுந்து குளிச்சுட்டு நம்மளால முடிஞ்ச பொருளுதவியை இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும், இது செயல். மூன்றாவது மனம், எந்த நேரமும் பரமனை நினைத்து கொண்டிருக்கணும். அந்த பாற்கடலில் படுத்து கொண்டிருக்கின்ற அந்த பரந்தாமனை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது ஒரு வகையான நோன்பு. அதாவது வாக்கு, செயல், மனம், இது மூன்றும் நீங்கள் எப்பவுமே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு நிச்சயமாக அந்த பரமனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு முத்தாய்ப்பான செய்தி இந்த பாசுரத்தில் உண்டு. ஆண்டாள் இந்த கடைசி வரியில ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்லிட்டு போயிருக்காங்க. உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். உய்யும் ஆறு எண்ணி, இது என்ன அப்படின்னா, அந்த உய்யும் என்பது நம்ம மோட்ச கதிக்கு சென்று அடைவது.
ஆறு எண்ணி, அந்த ஆறு என்பது வைணவ கோட்பாடு, ஆறு கோட்பாடு. அது என்ன வைணவ கோட்பாடு ஆறு? இந்த ஆறு விஷயத்துல முதல் விஷயம் வந்து ஸ்ரீமன் நாராயணனே ஆதியும் அனைத்திற்கும் காரணகர்த்தா. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லா உயிர்களிலுமே, அதாவது ஸ்தூல உயிராகவும் சூட்சும உயிராகவும் பரமனே இருக்கிறான் என்பது இந்த ரெண்டாவது விஷயம், வைணவ கோட்பாட்டில் ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்பொழுது, பரமனுடைய திருவடியை சரணாகதி அடைவதே மோட்சத்திற்கான ஒரே சிறந்த வழி. இது வந்து மூன்றாவது கோட்பாடு. நான்காவது கோட்பாடு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பவுமே பரமனை நினைத்து கொண்டே இருப்பதனால் உங்களுடைய கடைசி காலம், அந்திம காலத்தில் பரமனை நினைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கீங்க. இது வந்து நான்காவது கோட்பாடாக வைணவத்தில் வந்து வச்சுருக்காங்க. ஐந்தாவது கோட்பாடு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல்ல சதா சர்வ காலமும் நம்ம பரமனையே நினைத்து சரணாகதி அடைந்த உடலானது, உயிரானது, அது மறைந்த பின்பு பரமனை சென்று முக்தி அடைகிறது. இது ஐந்தாவது கோட்பாடு. கடைசியாக ஆறாவது கோட்பாடு, ஒரு கற்றறிந்த வைணவ ஆச்சாரியனிடத்தில் நீங்கள் உபதேசம் பெறும்போது சுயமாக நீங்கள் உணரலாம். அதாவது செல்ஃப் என்லைட்மெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு கோட்பாடுகளையும் இந்த வைணவர்கள் கடைபிடிக்கிறாங்க. இந்த ஆறு கோட்பாடுகளையும் சொல்லித்தான் உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாயின்னு இந்த பாட்டில் வந்து இந்த பாசுரத்தில் கடைசி வரையில சொல்லியிருப்பாங்க ஆண்டாள். அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. ஒரு வைணவ கோட்பாட்டை கொண்டு வந்து ஒரே ஒரு வரியில சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆண்டாள் எவ்வளோ பெரிய ஒரு பக்தி கண்ணன் மீது வச்சிருக்கணும். நாமளும் வந்து கண்ணனை சரணாகதி அடையும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் உதிக்கக்கூடிய செயல் எல்லாமே வெற்றி பெறும். அப்போ இந்த பாவை நோன்பு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அது நிச்சயமாக நடக்கும். இப்போ எல்லாருக்குமே அந்த கண்ணனுடைய அருள் ஆண்டாள் மூலயமா கிடைக்கட்டும், நாம் எல்லாரும் வேண்டிப்போம். மீண்டும் நாளை சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.